ஸோ ஃபைனலி இந்த ரெசில்மேனியாவில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மேட்ச்னா, ஸோ அது நம்ம FATAL 4 WAY INTERCONTINENTAL CHAMPIONSHIP match தான். ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னைக்கு ரெசில்மேனியா டே 2ல தான் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சில் வந்து நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ, அதாவது நம்ம அப்டேட் வீடியோலாம் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ நம்ம ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தது தான் நடந்திருக்கு. ஸோ டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணி அவர் நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகிட்டாரு. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ இந்த மேட்சோட ரிவ்யூவை பார்ப்போம். ஸோ இந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு, ஸோ நம்ம எதிர்பார்த்திருந்த லெவலுக்கு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பெண்டா தான் வந்து ரிங்கில் பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகுறாரு. ஸோ அவர் ஒரு பயங்கரமான என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் டாமினிக் மிஸ்டீரியோ, ஸோ அதுக்கப்புறம் ஃபின் பாலர், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர். ஸோ நாலு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு பக்கமான என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. ஸோ குறிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் வந்து பயங்கரமான டாமினேட்டராக பார்த்தீங்கன்னா இருந்தார். ஸோ நம்ம ஃபின் பாலர் அண்ட் டாமினிக் மிஸ்டீரியோ நம்ம நினச்ச லெவலுக்கு பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ பென்டாக்கி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச் வந்து FATAL 4 WAY match. So இந்த மேட்ச் உண்மையிலே இன்னைக்கு நடந்த ஸோ ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ட்ரூ மேக்கின்டயரோட மேட்ச் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சும் ஒரு தரமான மேட்சாக தான் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ எல்லாமே நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ஸோ மேட்ச் சூப்பர். அதில் ஒரு 100க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 90 மார்க் கொடுக்கலாம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த லெவலுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ நம்ம ஃபின் பலரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ டாமினிக் அவர் எவ்வளோ லெவல் சீட்டிங் பண்ணார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பென்டாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ பிரான் பிரேக்கர் சொல்லே தேவையில்ல. ஸோ இப்படி நாலு பேரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க. ஸோ அவங்க நினச்சா எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கலாம் அந்த மேட்சை. ஒன் ஆஃப் the best மேட்சாக இந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கலாம். பட் WWE என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ அவங்களுக்கு கொடுத்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறவாக கொடுத்துட்டாங்க. ஸோ ஏன்னா இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டைமுங்கிறது தேவை. ஏன்னா இது ஒரு FATAL 4 WAY மேட்சாக இருக்கிறதுனால ஸோ இந்த மேட்ச் குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது நடந்திருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நடந்திருந்ததுன்னா ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே பெஸ்ட் மேட்சாக இருந்திருக்கும். பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அவசரமாக பார்த்தீங்கன்னா விளையாடினாங்க. அதனால தரமாக பார்த்தீங்கன்னா கொடுத்ததே பெரிய விஷயம். ஸோ பட் அவங்களோட 100% எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் இல்லை, அவ்வளோதான். மற்றபடி மேட்ச் பார்த்தீங்கன்னா சூப்பரான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச்சில் பிரான் பிரேக்கர் சரியான மூவ்ஸான யூஸ் பண்ணார். ஸோ ரெண்டு பேர்த்த தூக்கி சூப்ளக்ஸ் போடுறது, ஸோ அதுக்கப்புறம் ஓடி வந்து ஸோ டாப் ரோப்ல இருந்து சாடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் பண்ணார். பெண்டா சொல்ல தேவையில்ல, ஒரு சில மூவ்ஸை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் ஆளை காணல. ஏன்னா அவருக்கு பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு இடம் கேப்பு பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் டாமினிக் மிஸ்டீரியோ அண்ட் ஃபின் பாலர் சொல்ல தேவையில்ல, நம்ம நினச்ச மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா நம்ம கர்லிட்டோ உள்ள வந்துடுவாரு. ஸோ உடனே தெரிஞ்சு போச்சு, ஸோ இங்கே ஃபின் பாலர் அண்ட் டாமினிக் மிஸ்டீரியோல யாரோ ஒருத்தர் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த மேட்ச்சில் நம்ம அதாவது ஒரு ஷாக்கிங் மூமெண்ட்டுன்ட்டு ஒரு மேட்ரு இருக்கும். பட் இதை அவசரமாக இந்த மேட்சை பண்ணனாலே என்னமோ அது இல்லை. ஸோ சும்மா பேக்லேருந்து பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ வந்து நம்ம ஃபின் பலராக அடிக்கிற மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஷாக்கிங்காக கை கொடுத்துட்டு துரோகம் அடிக்கிற மாதிரி எந்த ஒரு மொமெண்ட்டும் இதில் இல்லை. அடிச்சாரு. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 619 போட இருந்தாங்கன்னா நம்ம ஃபின் பேலர் வந்து அவரை கேட்ச் பிடிச்சி பார்த்தீங்கன்னா அவரை சவுண்டு சவுண்டு ஏன்டா துரோகி அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் சவுண்டு சவுண்டுன்னு பார்த்துட்டு சவுண்டிடுவார். ஸோ அதுக்கப்புறம் தான் இது ஃபேட்டல் 4 மேட்ச் மாதிரி நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பெரிய லெவலில் ஒன்றும் மூமெண்ட் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் கிளைமேக்ஸ் போயிடும். ஸோ கிளைமேக்ஸில் வந்து டாமினிக் மிஸ்டீரியோ தான் பிரான் பிரேக்கர் தோக்கடிக்கிறதுக்கு டாப் ரோப்ல இருந்து சாடுறதுக்கு நிற்பார். பட் ஃபின் பேலர் வந்து அவரோட கையை பற்றி பிடிச்சி இழுத்துருவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபின் பேலர் வந்து பிரான் பிரேக்கருக்கு ஒரு கூடி கிராஸை போட்டு பின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க நேரம் டாப் ரோப்ல இருந்து நம்ம இவர் டாமினிக் மிஸ்டீரியோ வந்து சாடி ஸோ அவர் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுவார். ஸோ இதுக்கு கேப்பில் பார்த்தீங்கன்னா பெண்டாவும் வின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பெண்டா பிரான் பிரேக்கர் ஜெயிக்கிற டைம்லலாம் ஸோ நம்ம கர்லிட்டை வந்து பெண்டாவை அடித்து போடுறது, பிரான் பிரேக்கர் அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஃபைனலி பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் அவர் வந்து உரம் கட்டிடுவார். பட் எப்படி இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டேல வந்து நம்ம நினச்ச மாதிரி டாமினிக் மிஸ்டீரியோ வந்து சின்ன மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணி அவர் தி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகிட்டார். ஸோ யா, இதுக்கு மேலே வந்து நம்ம எதிர்பார்த்துருந்த ஜட்ஜ்மெண்டோட ஸ்டோரி லைன் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பீக் ஆயிடுச்சு. ஸோ யா, நம்ம ஃபின் பேலர் இப்போ கடுமையான கோபத்தில் இருக்கிறாரு இந்த டாமினிக் மிஸ்டீரியோ மேலே. ஸோ டாமினிக் மிஸ்டீரியோவும் அதுக்கான வருத்தப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரியல. அவர் ஜாலியாக பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டே இருப்பார். நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஃபேன்ஸ் யாருமே ஸோ அவர் ஜெயிச்சதை நினச்சி வேற லெவலில் பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. ஸோ குறிப்பாக மெயின் ஈவெண்ட்லாம் ஒரு மேட்ச் நடந்து அதுக்கெல்லாம் சவுண்டே இல்லை. பட் டாமினிக் ஜெயிச்சதுக்கு எந்த லெவலுக்கு ஃபேன்ஸ் மூவ் பண்ணாங்களோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டு இருந்துச்சு. அவர் வேற லெவலாக பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ண வச்சுருந்தாங்க. ஸோ டாமும் பற்றி ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா திட்டலை, அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை மத்தியிலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் செலிப்ரேட் பண்ணார். ஸோ அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ எயிட் நம்மளுடைய ஃபின் பேலரோட இனி வேட்டை தான் இதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் தொடர போகுது. இனி நாளைக்கு வர மண்டே நைட் ட்ரா நடக்க போகுது இல்லை. ஸோ அதில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சம்பவங்களை பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். பார்ப்போம், நம்ம ஃபின் பேலரை தூக்கி நம்ம நினச்ச மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டே அவங்களோட டீம்ல இருந்து வெளியே தூக்கி போடுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ பிரான் பிரேக்கர் நல்ல காலம் பின் ஆகலை. ஸோ பட் our title இழந்துட்டார். ஸோ அவருக்கான ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ பென்டா ஸோ அவரோட ஃபஸ்ட் ரெசில்மேனியா தான். பட் இருந்தாலும் ஒரு சில நல்ல மூமெண்ட்டை கொடுத்து இந்த மேட்சை கொஞ்சம் லென்த் ஆகி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் இதை வந்து குறுகிய நேரத்தில் வச்சிருந்தோம் மிஸ்டேக்கு. மற்றபடி மேட்ச் வந்து பக்கவாக இருந்துச்சு. So thank you.